Porularam நிகழ்ச்சியில் sourastra இன மக்கள் வந்து எப்படி தமிழக பகுதியை தேடி வந்தாங்க, அதற்கான காரணங்கள் என்ன, வந்த பிறகு அவர்கள் வந்து இங்கே எப்படி இந்த பகுதியை அவங்க வந்து பார்த்தாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம். அதை தொடர்ச்சியாக இன்றைக்கும் நம்ம அதை பற்றி நம்ம அண்ணாமலை சார்கிட்ட கேட்க போகிறோம். சார், இந்த sourastra மக்கள் வந்த அந்த பயணத்தை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லலாம் நல்லா.
அவங்க வந்து குஜராத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பகுதியில் இருக்காங்க. அந்த காற்று வந்து அவங்க ஏன் அதில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடிஞ்சது, அந்த நெசவு தொழிலில் இருக்க முடிஞ்சது அப்படின்னா, அங்கே அடிக்கிற காற்று ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பருத்தியை வந்து ரொம்ப மெல்லிய இழை எடுக்கிறதுக்கு அந்த காற்று உதவியாக இருந்திருக்கு. அது ஏன் மெல்லிய இழை அப்படின்னாக்கா, உலகத்தில் வந்து இன்னமும் வந்து நம்ம பருத்தி அப்படின்னு சொன்னாக்கா எஜிப்சியன் காட்டன் தான், ஈஜிப்ட்லேருந்து வர்றது. அதுக்கு தான் வந்து நம்பர் 1 காட்டன் உலகம் பூரா. அதுக்கு அதே போன்ற தரமுள்ள காட்டன் வந்து அந்த ஏரியாவில் அவங்களுக்கு குஜராத்தில் கிடச்சிருக்கு.
கொஞ்சம்
அதனால அவங்களோட போட்டினா என்ன, ஒரு டிமாண்ட் இருந்ததுனாக்கா அந்த சப்ளையை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு இவங்களால வந்து அதே தரமுள்ள பருத்தி துணிகளை, ஆடைகளை அவங்களுக்கு அனுப்ப முடிஞ்சது. அந்த பருத்தி ஆடையோட தரத்தை பார்த்துட்டு நிறைய ராஜாக்கள் வந்து அவங்ககிட்டேருந்து துணிகள், இது வந்து உள்ளூர் india உள்ளார வந்து பல அண்டை பகுதியில் இருக்க அந்த அரசர்கள் வந்து அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. இவங்க நம்ம வந்து பட்டு நூல்காரர்கள்னு சொல்கிறோம். இவங்க பேசின லாங்குவேஜே வந்து பேர் வந்து பட்லூனி அப்படின்னு தான் இருக்குது. அது ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் இவங்களை வந்து என்ன என்ன பட்டவர்காஸ் அப்படின்றாங்க, பட்டவர்கர்கள் அப்படின்றாங்க.
ஓ, அவங்களுக்கான
எல்லாம் அந்த பட்டு பட்டு பட்டுன்னே வருது. இதில் இவங்க சௌராஷ்டிரான்ற பேருக்கு ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, இவங்க எல்லாமே வந்து சூரிய கடவுளை வணங்கியவர்கள். அதனால் சவுனாக்க சௌரா சவு அப்படின்னாக்க சூரிய கடவுளை வணங்கியவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து எப்போ இவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாறுதல் அப்படியே திருப்பி போடுது அப்படின்னா, 1024ஆம் வருடம் அந்த முகமது கசினி அவர் வந்து படையெடுத்து வராரு.
ஓ
படையெடுத்து வரும்போது இவங்க ஃபஸ்ட்டு இவங்க இருக்க ஏரியா உள்ளதான் அவர் வராரு. அவர் வந்து இவங்களோட ட்ரேடு வந்து அந்த சோம்நாத் கோயில் சுற்றி இருந்திருக்கு. அந்த சோமநாத் கோயிலை அவர் அடித்து உடைக்கிறாரு. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு வந்து இந்த கோயில் ஆதாரத்தோடு தான் நம்ம இருக்கோம். அதுவும் முன்னாலே பேசின மாதிரி ஒரு வழிபாட்டு ஸ்தலம், ஒரு வழிபடும் இடம், கோயிலே வந்து பொருளாதாரத்துக்கு ரொம்ப அங்கேயும் அப்படிதான் இருந்திருக்கு.
ஓ அங்கேயும் அப்படித்தான் இருந்திருக்கு. ஓ ஓ
கோயிலை சுற்றி அவங்களோட வணிகம் நடந்திருக்கு, கட்டமைக்கப்பட்டு இருக்கு.
கட்டமைக்கப்பட்ட ஒரு பொருளாதாரங்கள்.
இப்போவும் நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி பார்த்தோம்னாக்கா அது ஃபுல்லாகவே வந்து அந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு மாசி வீதியும் ஒரு பொருட்களுக்கான சிறப்புகள் உண்டு.
ஒரு பொருட்களுக்கான ஒரு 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 அவர் வந்து அந்த கஜினி முகமது 17 முறை படையெடுத்து வராரு.
படையெடுக்கிறார்.
இவங்க ஒரு ஒரு தடவை எந்திரிக்கும் போதும் அடி அடி வாங்கி அடி வாங்கி கீழே விழுற மாதிரி ஆயிடுது. அப்போ எப்படி இருக்கு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்வு அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளால் எந்திரிக்க முடியாது. சாதாரணமாக இப்போ தொழிலில் நமக்கு நஷ்டம் ஏற்பட்டால் கூட நம்ம என்ன பண்ணுறோம், சின்ன பின்னடை வந்தாலே நம்மளால் எந்திரிக்க முடியாமல் பேங்க் லோன் கிடைக்கலனால இவங்களுக்கு வந்து அந்த ஆதாரமே போனதுக்கப்புறம் என்ன எப்படி நம்ம இது பண்ண முடியும் இவங்க யோசிக்கிறாங்க.
ஒரு ஒரு சின்ன பின்னடை வந்தாலே இன்னைக்கு. ஆமாம்,
ஆனால் இவங்க கையில் ஒரு அந்த தொழில் இருக்குது, அறம் சார்ந்த பொருளாதார மீட்டுதல் இருக்குது.
தொழில் இருக்கு. ஓ
அதுதான் இது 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 இருந்துட்டாக்க நம்ம எங்கே போனாலும் போச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு இவங்களுக்குள்ள முடிவு பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, மாறி அப்படியே தேவகிரி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க. தேவகிரியில் வந்தால் இன்னமும் கூட அந்த தேவகிரி காட்டனுக்கு வந்து இன்னும் ஃபேமஸ்.
ஓ சிறப்புகள் உண்டு.
ஏன்னா இவங்க அங்கேருந்து விட்டுட்டு வந்திருப்பாங்க.
ஓ
அந்த அந்த அவங்க தொழில்நுட்பத்தை வந்து அங்கே கொஞ்சம் கொடுத்துட்டு வந்திருக்கலாம் தேவகிரியில்.
ஓ ஓ தேவகிரி. ஓ
அங்கேயும் இவங்களால இருக்க முடியல. சில ஆண்டுகள் கழித்து அந்த கோரி முகமது வர்றாரு.
ஓ
அவர் வந்து தேவகிரியை படையெடுத்து தேவகிரியை கைப்பற்றினோன்னா இவங்களுக்கு வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, கிழக்குல போகிறாங்க, மத்திய இந்தியாவுக்கு வராங்க, அப்புறம் தென்னாட்டுக்கும் வராங்க, தென்னிந்தியாவுக்கு வராங்க.
கைப்பற்றுறாங்க. தென்னிந்தியாவுக்கு வராங்க.
இப்படி கீழே இறங்கும் பொழுது தெற்கு நோக்கி வரும்பொழுது மகாராஷ்டிராவில் ஒரு பகுதியில் போயிருக்காங்க அவங்க.
ஓ
அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து இந்த மாதிரி ஒரு இடம் மாறுதல் வந்து பொருளாதாரத்துக்காக மாறும் பொழுது அவங்களோட வாழ்க்கையில வந்து பல இன்ஃப்ளூயன்ஸ் வருது. இப்போ மகாராஷ்டிராவில் வந்தாக்க அவங்க மொழியில் மராத்தி கலப்பு இருக்குது.
ம் கலப்பினங்கள். ஓ
குஜராத்தில் இருந்தப்போ குஜராத்தி கலப்பு இருக்குது. இவங்க அப்படியே நகர்ந்து விஜயநகரத்துக்கு வராங்க.
ஓ
அப்போ வந்து கிருஷ்ணதேவராயர் இருந்திருக்காரு. அவர் வந்து அந்த சமயத்தில் வந்து ஒரு நிறைய நிறைய நிலப்பகுதி அவருக்கு கீழே இருக்குது. அவர் வந்து ஒரு சிறந்த அரசராக இருக்கார். சரி, அங்கே போனால் நம்மளுடைய தொழில் வந்து தொடர்ச்சி இருக்கும். இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் போய் ஒரு இடத்துல வேற ஒரு இடத்துல தங்கிட்டு வேற தொழிலுக்கு மாறிட்டாக்கா அதை புதுசாக தான் ஆரம்பிக்கணும். எனக்கு இருக்கிற அந்த ஜெனட்டிக் மெமரி, ஜெனட்டிக் ஸ்கில்லுன்னு சொல்லுவாங்க. காலங்காலமாக வந்து பல தலைமுறைகளாக வந்து நம்ம எனக்கு வர ஸ்கில்லை வந்து நான் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க முடியாது. அப்படி அதுதான் வந்து அறம் சாரா அறத்திலிருந்து விலகி போகிறது. அது என்ன, எனக்கு ஒரு தொழில் தெரிஞ்சாக்கா இப்போ ஒரு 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 ஆசிரியர் ஒருத்தர் ஒரு பர்டிகுலர் ஒரு சயின்ஸ் வாத்தியார் அப்படின்னாக்கா அதை முதல் வந்து தன்னோட சந்ததிக்கு அவர் சயின்ஸ் கற்றுக் கொடுக்கணும்.
ஓ
கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி தான் இப்போ நிறையா டாக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களோட பிள்ளைகள் வந்து டாக்டராக வருவாங்க,
ஆமாம், பையன். ஓ, டாக்டர்.
வக்கீல் இருப்பாங்க, அவங்க அட்வொகேட்டாக வருவாங்க. அது மாதிரி தான் இது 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 ஆனால் வந்து இந்த இது வந்து தன்னோட பொருளாதாரத்துக்கு ஆதாரமாக மட்டும் இல்லாமல் அது ஒரு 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 மிக நுண்ணிய கலையாகவும் இருக்குது. அந்த வெறும் பருத்தியை எடுத்து அந்த நூல் எடுத்து அதில் டிசைன் போட்டு ஆடைகள் நெய்து டிசைன் போட்டு கொடுக்கறது வந்து அது ஒரு கலை.
ஆடைய.
அது அந்த கலை அது ஒரு ஸ்கில், பெரிய ஸ்கில் அது. அதை வந்து அவங்க கொடுக்குறாங்க. இது இப்படி இவங்க 1294 தான் இவங்க வந்து ராஜகிரியை விட்டு வெளியில வராங்க.
ஓ
சாரி, ராஜகிரி தேவகிரியை விட்டு வெளியில வராங்க. அப்புறம் விஜயநகரத்துக்கு வந்துடுறாங்க. இந்த சமயத்தில் இங்கே வந்து ஆட்சி மாறுது. விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு கீழே வந்து madurai ஆட்சிக்கு வருது.
ஓ வருது
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட பிரதிநிதிகளாக ரெண்டு பேரை இங்கே அனுப்புகிறாரு.
அங்கே.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களே ராஜா அரசராயிடுறாங்க. அப்படி வந்தது தான் வந்து இந்த nayakkar ஆட்சி.
ஓ பரமா. ஓ
அந்த nayakkar ஆட்சி நடக்கும்பொழுது 1509 அப்போதான் வந்து இது விஜயநகர பேரரசாக மாறுது, ஒரு பகுதியாக மாறுது. அதுக்கப்புறம் 1623 வந்து இது வந்து nayakkar ஆட்சி வருது. நாயக்கருக்கு முக்கியமாக thirumalai நாயக்கருக்கு வந்து இவங்களை பற்றி கேள்விப்படுறாரு. அப்படி கேள்விப்படும் பொழுது இவர் என்ன பண்றாரு, எனக்கு அரண்மனைக்கு தேவையான துணிமணிகளை நெய்வதற்கு ஆள் வேணும் அப்படின்ட்டு அவங்கள அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றாரு.
கொண்டு வர. ஓ
இங்கே கொண்டு வந்து மஹாலை சுற்றி இப்போவும் அவங்க மஹாலை சுற்றி தான் இருப்பாங்க.
இருக்கு.
அங்கே இருப்பவர்கள் வந்து இங்கு அவங்க தொழிலை அமைதியான ஒரு சூழ்நிலையில் ஒரு அறம் சார்ந்த ஒரு தொழில் பண்ணுறதுக்கு அந்த nayakkar ஆட்சி வந்து அவங்களுக்கு வழிவகுக்குது.
ஓ உதவி.
இதிலிருந்து வர்றது தான் வந்து இங்கேருந்து மற்ற இடங்களுக்கு போகிறாங்க. சேலத்துக்கு போகிறாங்க, திருச்சிக்கு போகிறாங்க, தஞ்சாவூர் போகிறாங்க, கும்பகோணம் போகிறாங்க.
ஓ
இந்த மாதிரி பல இடங்களில் போய் அப்படி செல்லும் பொழுது அது அப்படியே பரவி பரவி தமிழ்நாட்டோட அவங்க ஒன்றி போயிடுறாங்க.
கிட்டத்தட்ட பல தலைமுறைகளாக இன்றைக்கி அவங்க தமிழக விட்டு போகல, இங்கே இருக்காங்க இருக்காங்க.
பல தலைமுறைகளாக இங்கே இருந்துடுறாங்க. இதை தாண்டவில்லை, இல்லை பழையபடியும் போகல, திரும்பவும் போகல, இதை விட்டு வேற இடத்துக்கும் போகல.
ம் போகல.
இங்கேயே அவர்களுடைய இது as good as their homeland அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓ
இது எல்லாத்துக்கும் பின்னணி வந்து பொருளாதாரம்.
பொருளாதாரம். ஓ ஒரு பொருள் அறம் எந்த அளவுக்கு தமிழர்கள் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதோட ஒரு சிறந்த உதாரணம் இருக்காது. ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து இன்னைக்கு வந்து sourastra இன மக்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னைக்கு இது தங்களுடைய சொந்த ஒரு நிலம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வாழ்றாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத விட தமிழர்களுடைய மாண்பை காமிக்கிற விஷயமா இருக்கு. ஸோ பொருள் அறம் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு தமிழர்கள் சிறந்து விளந்திருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். வணக்கம்.